அஸ்ஸலாமு அலைக்கும் ஸ்டூடெண்ட்ஸ் அண்ட் பேரண்ட்ஸ். இன்றைக்கு நாங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறது ஒரு புதிய புள்ளையொண்டு எப்படி என் கிளாஸுக்கு ஜாயின் ஆகுது, அதே நேரம் நான் எப்படி அவங்கள ஜாயின் பண்ணுது, எந்த மெசேஜ் பண்ணணும் என்றதை தான் தெளிவாக நாங்கள் பார்க்க போகிறது. அதாவது முதலாவது நீங்கள் இப்போ ஸ்க்ரீனில் பார்த்திக்கும் ஸ்டார்டிங்கில் அவங்க கிளாஸுக்கு ஜாயின் ஆகிறதுக்கு ஒரு மெசேஜ் போட்ட பிறகு நான் அவங்களுக்கு ஃபுல் டீட்டெயில்ஸ், டைம் டேபிளோட பேமெண்ட் டீட்டெயில்ஸ் எல்லாம் அனுப்புவேன். அதுக்கப்புறம் அவங்க ஃபீஸ் கட்டி ஸ்லிப் எனக்கு அனுப்புவேன். அதோடு அவங்களுக்கு ஒரு மெசேஜ் ஒன்று நான் போடு, அதை ஃபில் பண்ணி தர சொல்லி அதை அவங்க அடுத்த கட்டம் ஃபில் பண்ணி தந்தத்தோடே அவங்கள கிளாஸுக்கு நான் ஜாயின் பண்ணிவிடு அட்மிஷன் ஃபார்மெல்லாம் அவங்களுக்கு அனுப்பிட்டு. சரி, அது எப்படின்றதை நாங்கள் இப்போ லைவ்ல பார்ப்போம்னா. சரி, இதுதான் எங்களோட ஆன்லைன் கிளாஸுக்குரிய சிஸ்டம். இந்த சிஸ்டத்தில் உங்களோட கிளாஸுக்கு ஜாயின் பண்ணது எப்படின்றத ஒரு பட்டனாக நான் உங்களுக்கு காட்டுவேன் பாருங்க. முதலாவது நியூ அட்மிஷன் போட்டிக்கிற இந்த பட்டனை கிளிக் பண்ணி அவங்க அனுப்பின எனக்கு டீட்டெயில்ஸ், பேர், டேட் ஆஃப் பர்த் அது எல்லாத்தையும் லைவ்ல ஃபில் பண்ணு எப்படின்றத நாங்கள் பார்ப்போம். ஃபஸ்ட்டு பேர், அதே போல் டேட் ஆஃப் பர்த். ஏன் டேட் ஆஃப் பர்த்ன்னு சொன்னால் அவங்களுக்கு கிளாஸில் பர்த்டேக்கு விஷ் கூட என் கிளாஸில் ஒட்டோவா போகிற. சரி, அதுக்கு தான். அதே நேரம் வாட்ஸ்அப் நம்பர் கட்டாயம் வேலை செய்த புள்ளையிட கைவசம் ஈக்கக்கூடிய மாதிரி ஒரு நம்பர் உண்டு எடுத்துக்கோங்க. சரி, அதே நேரம் அவங்களோட டிஸ்ட்ரிக்ட் எங்களுக்கு தேவைப்படுது. இதுக்கிட்ட ஃப்ரீ செமினார்கள் உங்களோட ஊரில் செய்ய செல்ல அதுக்கு அப்டேட்டை உங்களுக்கு நான் தாரேன். அதே போல் கிரேடை மார்க் பண்ணி ஃபினிஷ் பண்ணிடு. அதுக்கு அடுத்தது ஃபீஸ் மார்க் பண்ணுது. அவங்களோட ஐடி நம்பர் அடிச்சேன்னு சொன்னால் ஃபுல் டீட்டெயில்ஸும் வர அதில் இந்த மாதத்துக்குரிய ஃபீஸ் கெட்டிட்டேன்னு மார்க் பண்ணிடுங்க. சரி, அதுக்கு அடுத்ததாக அவங்களுக்கு அட்மிஷன் ஃபார்ம் ஒட்டோவா வாட்ஸ்அப்பில் போகிறது எப்படின்றத பாருங்க. சரி, இந்த வாட்ஸ்அப் நவ்ண்டு பட்டனை கிளிக் பண்ணி வாட்ஸ்அப்புக்குள்ளேக்கு போனால் ஒட்டோவா ஒரு மெசேஜ் ஒன்று போகிற, இப்படி தான் கிளாஸுக்கு ஜாயின் ஆகணும் அப்படி இப்படின்ட்டு. அதோடு அவங்களுக்கு அட்மிஷன் ஃபார்ம் கூட வாட்ஸ்அப்பில் நாங்கள் அனுப்பி வச்சேன். சரி, இப்படி தான் எங்களோட கிளாஸுக்கு ஜாயின் ஆகுது. இதுக்கு அடுத்ததான் நானே அவங்கள டக்குன்னு குரூப்பில் ஜாயின் ஆக்குவேன். சரி பிள்ளைகள், அப்படி என்றால் நீங்களும் இதே போல் டக்குன்னு மெசேஜ் ஒன்று போட்டு ஜாயின் ஆகிக்கோங்க.